siragadikka aasai சீரியல்ல இன்னைக்கு முத்து நாங்க வீட்டை விட்டு போறோம்னு சொல்லி அப்பா நீங்களும் கிளம்புங்கன்னு சொல்றாரு. அவங்க அப்பாவும் போறாரு. அப்போ விஜயா என்னங்க அவன் தான் சொல்றான்னா நீங்களும் போறீங்கன்னு சொல்றாங்க. உடனே முத்துடைய அப்பா, அவனை உன் புள்ளையா ஒரு நாளும் நீ பார்த்ததே இல்லை, அவன் என்ன கடல்ல குதிக்க சொன்னா கூட நான் குதிப்பேன், ஏன்னா அவன் என்ன கரை சேர்த்துருவான். ஆட்டை மேய்க்கிறவன் கூட 50 ஆடு மேய்ச்சாலும் ஒரு ஆடு கூட பிரியாம பார்த்துப்பான். ஆனா நீ நாமெல்லாம் சேர்ந்து இருக்கலாம், அவனை மட்டும் போகணும்னு சொல்றியே, அவன் போனா கண்டிப்பா நானும் போவேன், இப்ப சொல்லு நான் போகட்டுமா வேணாமான்னு கேக்குறாரு. உடனே விஜயா, இந்த வீட்டுல என்னைக்கு என் பேச்சு கேட்டிருக்கீங்க, என்னமோ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. அண்ட் எல்லாரும் சாப்பிடுறாங்க. அப்ப ரோஹிணி கிட்ட, உங்க அப்பா வந்துட்டாரா, எங்கேயாவது ஹோட்டல்ல தங்கியிருக்காரா, இல்ல என்கிட்ட உங்க அப்பா வராருன்னு பொய் சொன்னியான்னு விஜயா கேக்குறாங்க. உடனே ரோஹிணி திரும்பவும் ஆரம்பிச்சுட்டாங்களான்னு திங்க் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்ப போய் வாமிட் பண்றாங்க. என்னன்னு கேட்டதுக்கு தலை சுத்தி வாமிட் வந்துருச்சுன்னு சொல்றாங்க. உடனே விஜயா, உனக்கு எப்ப இருந்தே தலை சுத்துதுன்னு கேக்குறாங்க. நேத்துல இருந்தே ஒரு மாதிரி தான் ஆண்டி இருக்குன்னு சொல்றாங்க ரோஹிணி. விஜயா புளிப்பா ஏதாவது சாப்பிடணும் போல இருக்கான்னு கேக்குறாங்க. ஆமா ஆண்டின்னு சொல்றாங்க. உடனே விஜயா ரொம்ப சந்தோஷப்பட்டு, மனோஜ் நீ சாதிச்சிடுடா, நீ அப்பா ஆக போறேன்னு சர்க்கரையை வாயில போடுறாங்க. அண்ட் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிட்டு வாங்கன்னு அனுப்பி வைக்கிறாங்க. அண்ட் விஜயா வீட்டுல மாங்காவே தெரியாம கீழே கொட்டிடுறாங்க. அப்போ மீனா வந்து மாங்காய் மேல காலை வச்சிடுறாங்க. அதனால தடுமாறி போறாங்க. அப்போ மீனாவை முத்து பிடிக்கிறாரு. இதுதான் இன்றைய எபிசோட வரப்போகுது.